பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா? பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுத நமக்கு வழங்குகிறார் இளம் பொறியாளர், இசையின் நேசகர் RJ Hari அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
வணக்கம் நேயர்களே, நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப். நான் உங்க RJ Hari. இது வனதேவதை நிகழ்ச்சி. இன்னைக்கு வனதேவதை நிகழ்ச்சியில ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள் எழுதிய சரகொன்றை மரம் பற்றிய அற்புதமான செய்தியை தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதோ உங்க வனதேவதை பயணத்துல இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மரம் மஞ்சள் நிற கனிவோட மலர்ந்து கிடக்கிற சரகொன்றை மரம். இந்த மரம் பூமியை ஒரு பூக்கொத்தா மாத்திடும். தலையிலிருந்து பாத வர மஞ்சள் நிற பூக்கள் துளும்புது. ஆச்சரியம் என்னன்னா, இது கண்ணுக்கு மட்டும் அழகில்ல, மருத்துவத்துக்கும் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இது இறைவனுக்கே மிகவும் பிடித்த மரம். வசந்த காலம் வந்துட்டுனா இது தன்னோட எல்லா இலைகளையும் வீசிட்டு முழு மரமும் பூத்து சிரிக்க ஆரம்பிக்கிறது. அந்த தரிசனம் பார்க்குறவங்களோட மனசை நிம்மதிக்கு அழைத்து செல்ற மாதிரி இருக்கும். இந்த பூவுகள் 5 சென்டிமீட்டர் நீளமுள்ள பச்சை உருண்டை காயிலிருந்து பிறக்கிறது. மஞ்சள் நிறம் மொட்ட ஆரம்பிச்சு அதிலிருந்து பூவுகள் மலர்கிறது. ஒரு பூங்கொத்தோட நீளம் சுமார் 1 அடி மேல இருக்கும். அதை பார்த்த உடனே இது ஒரு மரம் இல்லை, ஒரு பாட்டுன்னு தோணும். இந்த சரகொன்றை மரம் ஒரு அழகான பூவின் மரம் மட்டும் இல்லை, இதோட காயும் சந்தோஷமா பேச வைக்குது. இந்த மரத்தோட காய் எப்படி இருக்கும் தெரியுமா? 1 அடி நீளத்திற்கு முருங்கைக்காய் போல இருக்கும். இந்த காய் கருப்பு நிறத்திற்கு மாறிவிடும். இந்த காயோட விதை உள்ள ஒரு புளியம்பழம் மாதிரி ஒரு புளியோட இருக்கும். அந்த புளியை யாரெல்லாம் ரசிக்கிறாங்க தெரியுமா? பன்றி, கரடி, குரங்கு மாதிரி காட்டு மிருகங்கள் ரொம்ப விரும்பி அதை சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள இருக்க விதையை வெளியே தள்ளுறாங்க. அந்த விதை தான் மண்ணை சந்திக்குது. அப்படிதான் இந்த சரகொன்றை மரம் இடம் இடமா வீசிக்கிட்டு பசுமையை பரப்புகுது. நீங்க யோசிச்சு பார்த்துருப்பீங்க, இந்த மரத்துக்கு சரகொன்றைன்னு பேர் எப்படி வந்துச்சுன்னு. அதுக்கு ஒரு அழகான அர்த்தம் இருக்கு. சரம் பிளஸ் கொன்றை. சரம்னா அர்த்தம் என்ன? சரம் சரம்னு எழுந்து பூவுகள் மலருது. அதனால தாங்க சரகொன்றைன்னு மரம்னு பேர் வந்துச்சான். இது ஒரு சிறந்த முல்லை நிறத்தின் மரம். இந்த மரம் 6 மீட்டர் உயரம், 2 மீட்டர் சுற்றளவும் வளரக்கூடியது. அப்போ இதோட தாயகம் என்ன தெரியுமா?
இந்தியாவும் தென்கிழக்கும் ஏசியாவும் தாங்க. சரகொன்றை மரம் என்றால் ஒரு புனித சுவைக்கும் ஒரு தெய்வீகமான சிந்தனைக்கும். ஆமாங்க, சிவனுக்கு மிக பிடித்த மலர் தான் சரகொன்றை. சாமியை விரும்பின மரம், நம்மளும் விரும்பலாம்ல. இயற்கைக்கு துணைவன் இலக்கியம் அப்படிதான் சொல்றது. நம்ம கொன்றைப்பூக்கும் அது தவறவில்லை. கொன்றைப்பூ சங்க காலத்தில் முல்லை நிறத்திற்குரிய பூவாக கருதப்பட்டது. ஐங்குறு நூறு, கொன்றை வேந்தன், நற்றிணை எல்லாம் இந்த கொன்றை மலர் பற்றி அழகாக பேசுது. குறிஞ்சி பாட்டில் கபிலர் சொன்ன வார்த்தை ரொம்ப சிறப்பு. அவர் 99 வகையான பூக்களை பற்றி சொல்லும்போது தூங்கினார் கொன்றை என்று சொல்றார். சரிங்க, இந்த மரத்தோட பூவை பற்றி நிறைய பேசிட்டோம். இப்போ கொஞ்சம் தண்டை பற்றி சொல்லணும். சரக்கொன்றை மரத்தோட தண்டுகள் ரொம்ப பயன்படும். செக்கு முகத்தடியாகவும் வண்டி சக்கரங்களாகவும் விவசாய கருவிகளும் இந்த மரத்தின் தண்டுகளோட செய்யப்படும். ஆனால் ஒரு சிறப்பு சொல்லணும், ஆடு மாடுகள் இதை சாப்பிட மாட்டாங்க. இந்த மரத்தோட இன்னொரு பெருமை தெரியுமா? சரக்கொன்றை பூ தான் தாய்லாந்தோட நாட்டின் தேசிய பூ மற்றும் தேசிய மரமாகவும் இருக்கு. கேரளாவில் விஷு தரிசனத்தில் மிகவும் முக்கியமான பூ தான் இது. கேரளா மக்கள் இந்த கொன்றை பூவை கொன்ன பூ என்று அழைப்பாங்க. ஆமாங்க, பேரு மாதிரியும் பெருமை மாதிரியும் இந்த மரம் ஒரே அழகு. இந்த மரத்துக்கு ஒரு லோக்கல் பெருமை தாங்க இல்லை. கனடாலையும் தாய்லாண்ட்லையும் இந்த பூ தான் ஒரு தபால் தலையத்தின் முகவரி. ஆமாங்க, தபால் தலையில பூ வெளிச்சம். இந்தியாவிலும் இந்த பெருமை இருக்கு. 20 ரூபாய் தபால் தலையில சரகொன்றை பூவோட அழகான ஓவியம் ஒரு பிரிண்டா இருக்கு. இதோட சயின்டிபிக் பேர் என்னன்னு தெரியுமா? ஃபெபாக்கன்னு பேர். ஆனால் நம்ம கிட்ட இது சரகொன்றை. நம்ம மனசுக்குள்ள இதுதான் ராஜ மரம். கோல்டன் ட்ரீன்னு கூட சொல்லுவாங்க. இன்னொரு பெயர் சொல்லணும், அக்வந்தா. அது என்னன்னா நோய்களை கொல்லும் மரம். இது தாங்க ஒரு மரம், ஒரு மருத்துவம், ஒரு மொழி, ஒரு சிறப்பு. சத்தம் ரொம்ப சைலண்டாக இருக்கும். ஆனால் நம்ம சரகொன்றை மரம் ஒரு அழகான ஆரோக்கிய மருந்து. இந்த மரத்தோட எல்லா பாகங்களும் மருத்துவம் குணம் கொண்டியது. ஒரு மரம் 5 மருந்து. இலைகளை அரைச்சி சாறு எடுத்து அதோட எலுமிச்சம் சாறு கூட்டி படர்த்தாம இருக்கிற இடத்துல தடவி வச்சா கண்டிப்பாக சீக்கிரம் குணமாகிடும். கொன்றை பூக்களையும் அரைச்சி காய்ச்ச பசும்பாலோட கூட்டி குடிக்க முதல்ல உள்ளுறுப்புகள் பலமாகும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த மரம் கதை சொல்லலை, மருந்து சொல்லுது. நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்த மரத்தோட முக்கிய குணம் என்னன்னு. மேங்கோ சாப்பிட ரொம்ப பிடிக்கும்ல, ஆனால் கெமிக்கல் இல்லாமல் பழகிக்க தெரியுமா? ஒரு மண்பானை இடுங்க, அடியில் வைக்கோலை போட்டு மேலே மாம்பழம் அடுக்க, அதுக்கு மேலே சரகொன்றை பூவும் இந்த செட்டப் மேலே துணியை வச்சு டைட்டாக மூடுங்க. 5 நாள் கழித்து பானை ஓப்பன் பண்ணி பாருங்க, நேச்சுரலாக பழுத்து இருக்கும். சத்தியமாக உங்கள் நாக்கையும் உடலையும் சந்தோஷப்படுத்தும். இன்னொரு சீக்ரெட், இந்த மரத்தோட காயில் இருக்கிற புளியை சாதாரண புளி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. பித்தம் மலச்சிக்கல்லாம் வாய் மூடிட்டு ஓடிடும். ஸ்டொமக் ஃபுல்லாக க்ளீன் ஆகும். அப்புறம் என்ன, கேன்சர் கூட தூரம் வச்சுக்கும். ஒரு டிவைன் கிஃப்ட் தாங்க இந்த சரகொன்றை. நன்றி நேர்களே, இன்று வனதேவதையில் சரங்கொன்றை மரத்தோட பயணம் உங்களை தட்டி எழுப்பியிருக்கணும் என நம்புகிறேன். அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் இன்னொரு மரத்தோட புனிதமான கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் மரங்களை நேசி பூக்களை ரசிக்க நமக்குள்ள ஒவ்வொரு உயிரையும் கருதி வாழ்க. இது உங்கள் ஆர்ஜே ஹரி, பட்டாம்பூச்சி எஃப்எம்மில் காற்றோடு கலக்கி விடைபெறுகிறேன். நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. RJ Hari அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள், மீண்டும் சந்திக்கலாம்.
பவளமணி படிகமணி வாங்கலையோ.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட BGM number 1 Bharat சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். 8124472168 என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். BGM number 1 Bharat சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
நாத்தடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா? மேட்ச் மேட்ச் பட்டாம்பூச்சி கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல்.